வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, இன்று நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம் இலக்கம் 33 ராசவீதி சந்தை, கோப்பாய் நோர்த் கோப்பாய் எனும் முகவரியில் யாழ்ப்பாணத்தில் புதிதாக திறக்கப்பட்டிருக்கக்கூடிய டேண்டி ஹோம் ஹார்ட்வேர். அநேக வாடிக்கையாளர்களின் நலன் கருதி இந்த இடத்திலே புதிதாக திறக்கப்படுகின்றது டேண்டி ஹோம் ஹார்ட்வேர். புதிதாக திறக்கப்படுகின்ற இந்த ஹார்ட்வேர்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல விதமான வீடுகளையோ நிறுவனங்களையோ அமைப்பதற்கு தேவையான எல்லா விதமான பொருட்களையும் நிறைவான முறையில் மிக தரமான முறையில் மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். மற்ற இடங்களை பார்க்க இங்கே வந்து விலைகள் வித்தியாசம் இருக்கு. புதுசாக நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அல்லது ஒரு பில்டிங் கட்டணும்னு சொல்லி சொன்னால் அதற்கு தேவையான எல்லா விதமான பொருட்களையும் மிக தரமான முறையில் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இலத்திரனியல் பொருட்கள் இருந்து எல்லாமே நிறைய ஆஃபர்ல வந்து கொடுக்குறாங்க. மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் வீடுகளிலோ அல்லது நிறுவனங்களிலோ அடிப்படையாக தேவைப்படக்கூடிய அத்தியாவசியமான இலத்திரனியல் பொருட்கள் அத்தனையையும் தரமான முறையில் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். மின்குமிழ்கள் இருந்து எல்லாமுமே சிறப்பாக இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கேஸ் அடுப்பெல்லாம் வந்து மிக குவாலிட்டியான முறையில் வந்து இங்கே இவர்களால் விற்பனை செய்யப்படுகிறது. எல்லாமுமே நீங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு டேண்டி ஹோம் ஹார்ட்வேர் சகல விதமான முறையிலும் உங்களுக்கான சிறந்ததொரு விற்பனையகமாக திகழ்ந்து வருகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எக்கோஸ்டார் ப்ராடக்ட் உண்டு. என்ன மாதிரி யூஸ்னு சொன்னால், நீங்கள் பகலில் ஒர்க் பண்ணக்குள்ளே சார்ஜ் போட்டுட்டு நைட்டில் வந்து சோலார் மாதிரி பயன்படுத்திக் கொள்ளலாம். 1 இயர் வாரண்டி இருக்குது. இதன் விலை வந்து 15,000 ரூபாய் தான். எக்கோஸ்டாருடைய ஃபோக்கஸ் லைட் வந்து இது 18,000 ரூபா பெறுமதியான இந்த இது 15,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் இலக்கம் 33 ராசவீதி ஜங்ஷன் கோப்பாய் நோர்த் கோப்பாய் எஃப்ராவில் வந்திருக்கக்கூடிய டேண்டி ஹோம் ஹார்ட்வேர் இங்கே வந்திருந்தோம். சகல விதமான பொருட்களையும் நீங்கள் காணொலியில் பார்த்துருப்பீங்க. ஒரு வீடு நீங்கள் புதுசாக கட்டுறீங்க அல்லது ஒரு நிறுவனம் ஒன்று அமைக்கிறீங்கன்னு சொன்னால் அதற்கு தேவையான மூலப்பொருட்கள் அத்தனையையும் சிறப்பான முறையில் தரமாக மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். ஒரு பொருட்களும் இல்லை என்று சொல்கிற அளவுக்கு இல்லை. A to Z எல்லாமே வந்து இங்கே இருக்கு. மற்றும் புதிதாக கட்டுகின்ற வீடுகளுக்கு தேவையான அனைத்து உயர் ரக மின் விளக்குகளையும் மிக மலிவாக தரமாக பெற்றுத் தருகின்றார்கள் Dandy home hardware. Okay friends, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம்.